ஏழரை நாட்டு சனி இவர் சந்திரன் நின்ற வீடான ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசிக்கு முதல் வீட்டில் ஆரம்பித்து அதில் இரண்டரை வருடங்களும், ஜென்ம ராசியில் இரண்டரை வருடங்களும், ஜென்ம ராசிக்கு அடுத்த வீட்டில் இரண்டரை வருடங்களும் என்று ஏழரை வருடங்களுக்கு ஏழரை நாட்டு சனியாக செயல்படுவார். சனீஸ்வரர் தன் ஆதிபத்தியம் மற்றும் சுபர் பாபர் அடிப்படையில் ஏழரை நாட்டு சனியின் நிலையை செயல்படுத்துவார். ஜென்ம ராசிக்கு முன் ராசியில் வரும் இரண்டரை வருட சனியை ஆரம்ப சனி என்றும், ஜென்ம ராசியில் உள்ள இரண்டரை வருட சனியை ஜென்ம சனி என்றும், ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசியில் உள்ள இரண்டரை வருட சனியை கடை சனி அல்லது பாதச்சனி என்றும் கூறுவதுண்டு. ஆரம்ப சனியில் இரண்டரை வருடங்கள் பிரச்சனைகளை துவக்கிவிடும் sani bagawan படிப்படியாக தன் கெடு பலன்களை அதிகரித்து கொண்டே வந்து ஜென்ம சனியாக இரண்டரை வருடங்கள் கெடு பலன்களில் உச்ச நிலையை அளித்து, அடுத்து வரும் கடைச்சனியான பாதச்சனியில் படிப்படியாக கெடு பலன்களை குறைத்து கொண்டே வந்து ஏழரை சனி விலகும் காலத்தில் செய்த துன்பங்களுக்கு மாற்றாக நன்மைகளை செய்துவிட்டு நல்ல வழியை காட்டிவிட்டே செல்வார். ஏழரை நாட்டு சனி என்பது இந்த உலகில் பிறந்த அனைவருக்குமே மூன்று முறை வரும். மிக சிலர் நாலு முறையும் கூட சந்திப்பதுண்டு. சனியின் ஒவ்வொரு சுற்றும் முப்பது ஆண்டுகள் கொண்டதாகும். அற்ப ஆயுள் உள்ளவர்கள் மூன்று சுற்றை சந்திப்பதில்லை. வெகு தீர்க்காயுள் எனப்படும் தொண்ணூறு ஆண்டு வாழ்பவர்கள் நான்காவது சுற்றையும் சந்திக்க நேர்வதுண்டு. இப்படி வரும் ஏழரை நாட்டு சனியின் முதல் சுற்றை மங்கு சனி என்றும், இரண்டாம் சுற்றை பொங்கு சனி என்றும், மூன்றாவது மற்றும் நான்காவது சுற்றை மரண சனி என்றும் ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. ஏழரை சனியின் பாதிப்பு அநேகமாக அனைவருக்கும் ஏற்படவே செய்யும் என்றாலும் அபூர்வமாக சிலருக்கு மூன்று சுற்று ஏழரை சனியும் பாதிப்பு எதையும் ஏற்படுத்துவதில்லை. அது அநேகமாக அபூர்வ நிகழ்ச்சி என்றேதான் கூற வேண்டும். ஏழரை சனியின் பாதிப்பு சனியின் ஜனனகால நிலை, ஆதிபத்திய சிறப்பு, சுபர் பாபர் என்ற நிலை, மற்ற கிரகங்களின் பார்வை இணைவுகளுக்கு ஏற்ப மாறுபடும். அதை நிர்ணயம் செய்வது என்பது அனுபவ ரீதியாக மட்டுமே முடியும். ஏழரை சனி எனும் போதே சிலர் சட்டென்று மரணம் கூட ஏற்பட்டுவிடும் என்று அவசரமாக ஆய்வு எதையும் செய்யாமலேயே கூறிவிடுவதுண்டு. அதில் சற்றும் உண்மையில்லை. ஜாதக அடிப்படையில் சனியின் நிலையை கொண்டு நன்கு ஆய்வு செய்துதான் கூற வேண்டும். பெரும்பாலும் ஏழரை சனி என்பது துன்பத்தை தருவதற்காக வருவது என்றாலும் ஏழரை சனி யாருக்கு வருகின்றதோ அவருக்கு மரணத்தை ஏற்படுத்த மாட்டார். மரணம் ஏற்பட்டுவிட்டால் அந்த ஜாதகர் துன்பத்தை அனுபவிக்காமல் ஹாயாக உடலை போட்டுவிட்டு பறந்து விடுவார். ஏழரை சனியானவர் துன்பத்தை அனுபவிக்க வைப்பாரே அன்றி மரணத்தை ஏற்படுத்தி துன்பங்களிலிருந்து விடுதலை அளித்துவிட மாட்டார். மாறாக மிக நெருங்கியவர்கள் யாருக்கேனும் மரணத்தை ஏற்படுத்தி அவர்களின் மரணத்தால் இழப்பையும் துயரத்தையும் உருவாக்குவதுண்டு.
பொதுவாக துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையே ஏழரை சனி என்பதால் அதை சந்திக்காமல் தவிர்ப்பது மிகவும் கடினம். சாத்தியமில்லாத செயல் என்றே கூறலாம். உரிய பரிகாரங்கள் முறைப்படி செய்வதால் துன்பத்தின் கடுமையை சற்று குறைக்கலாமேயன்றி முழுவதுமாக விடுபட முடியாது. இறப்புக்கு பிறகுதான் சொர்க்கம் நரகம் என்பதை காண முடியும் என்று பொதுவாக சொல்வதுண்டு. ஆனால் இப்பிறவியிலேயே ஏழரை சனியில் நரக வேதனை என்றால் எப்படி இருக்கும் என்பதைத்தான் ஆதிபத்திய ஜனனகால நிலை மற்றும் சுபர் பாபர் நிலை மற்ற கிரகங்களின் பார்வை இணைவுகளுக்கேற்ப காட்டிவிடுகின்றார். கடும் துன்பங்களை ஏற்படுத்தி படாத பாடு பட வைத்து செத்துவிட்டால் பரவாயில்லையே என்று எண்ணும்படியாக செய்துவிடுகிறார். குடும்பத்தில் ஒருவருக்கு ஏழரை சனி என்பதே கடினமான நிலை எனும் போது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரே சமயத்தில் ஏழரை சனி ஏற்படுவதும் அதனால் பல மடங்கு துன்பங்களை அனுபவிக்க நேர்வதும் உண்டு. இதெல்லாம் தான் சனீஸ்வர பகவானின் சதிராட்டங்களாகும். யாரானாலும் இவரின் சதிராட்டத்துக்கு ஆடாமல் இருக்க முடியாது. தெய்வங்கள் கூட இவரின் சதிராட்டத்தில் மாட்டி அவஸ்தைப்பட்டதுண்டு. அந்த கதைகளை பின்வரும் இந்த தொடரில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.